வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் நூற்றி எழுபத்தி மூன்று, அமைதியான வாழ்வு. ஜன நெருக்க சந்தடிகள் இருந்திடாது. சந்நியாசி சோம்பேறி கூட்டம் இல்லை. மன அதிர்ச்சி கவலை தரும் நிகழ்ச்சி இல்லை. மாமி நாத்தி கொடுமை பெண்கட்கில்லை. இனம் தேசம் மொழி மதங்களால் வேற்றான் என்று எண்ணுதற்கு சூழ்நிலையே இருந்திடாது. தினம் தேவை உற்பத்தி செலவு மிச்சம் தெளிவாக உலகப் பொது கணக்கு காண்போம். உலக சமாதான ஆட்சி காலத்தில் எத்தகையதொரு அமைதியான வாழ்வு நம் அனைவருக்கும் கிட்டும் என்பதை அருட்தந்தை அவர்கள் இந்த கவிதை மூலமாக தெளிவாக விளக்குகிறார். அன்றைக்கு தேர், திருவிழா, சந்தை, வியாபார ஸ்தலம் என்று எதுவும் கிடையாது. அதனால் ஜனங்கள் எங்கேயும் கூட்டம் கூட்டமாக போவதற்கு தேவையே இருக்காது. எந்த இடத்திலும் மக்கள் தொகை குறைவாக அமைதியாக வாழ்வதற்கு ஏற்ற வழி இருக்கும். அதே போல போலி சன்னியாசிகள்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால் பொருள் துறையிலோ அல்ல அறிவுத்துறை துறையிலோ மக்கள் ஏமாந்து போவதற்கு இடம் இருக்காது. அதே போல வேலையே செய்யாமல் அடுத்தவர் உழைப்பில் வாழுகின்ற சோம்பேறி கூட்டம் இருக்காது. மக்கள் அனைவரும் அறிவின் உயர்வில் பற்றற்று வாழுகின்ற காரணத்தால் எவருக்கும் அந்த காலத்தில் கவலையோ அதிர்ச்சியோ தருகின்ற நிகழ்ச்சிகள் இருக்கவே இருக்காது. இன்று பெண்கள் நடுவே காணப்படுகிற மாமியார், மருமகள், நாத்தனார் துன்பங்கள் உலக பொது ஆட்சியில் இருக்காது. அதே போல ஜாதி, மதம், தேசம், மொழி, இனம் இவற்றை கொண்டு மனிதனை மனிதன் வேறுபடுத்தி காணும் சூழ்நிலைகளும் அன்று இருக்காது. ஒவ்வொரு நாளுமே உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு எந்த அளவிற்கு பொருட்கள் தேவை, அது உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், அந்த தேவை என்ன, உற்பத்தி ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கிறது, உற்பத்தி ஆனதை நாம் பயன்படுத்தியது, கன்சம்ஷன் சொல்வோம் இல்லையா, எவ்வளவு பயன்படுத்தி இருக்கிறோம், அதுபோல மிச்சம், உபரி, சர்ப்ளஸ் ஸ்டாக், நம்ம கையிருப்பு என்ன என்பதை முக்கியமான பொருட்கள் அனைத்திற்கும் தேவை, உற்பத்தி, செலவு போக மிச்சம் இவை அனைத்தும் உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு அன்றன்று தெரியப்படுத்தப்படும். அப்போ மக்களுக்கு பொதுவாகவே ஒரு விழிப்புணர்வு வரும், பொறுப்புணர்ச்சியும் ஏற்படும். எந்த பொருளை நாம் எவ்வளவு சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்த தெளிவு பிறக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.